தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தமிழரசி வந்து சூப்பராக வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. யாருக்குமே வந்து சந்தேகப்படாத அளவுக்கு ஜெகதாம்பாள் சொத்தை வந்து காப்பாற்றிடுறாங்க. அந்த இடத்துல இதை பார்த்த உடனே கணேசனுக்கே ஒன்றும் புரியல, ஆடி போயிட்டாங்க. நம்ம அத்தையோட சொத்தை ஈஸியாக வாங்கலான்னு பார்த்தா கடைசி நேரத்தில் இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியலன்னு சொல்லிட்டு சோகமாக வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெகதாம்பாள் வந்து கேஷுவலாக வந்து நைட் டைமில் நாடகம் வந்து பார்க்கறதுக்காக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. தமிழும் சிபியும் பக்கத்து பக்கத்தில் வந்து ஜெகதாம்பாள் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னோட பேரையும் புகழையும் நீங்கள் ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் காப்பாற்றிடுவீங்கன்னு நல்லாவே தெரியும். சிபி குமார் ஃபேமிலி கிட்டேருந்து நம்மளை எல்லாரும் வந்து அசிங்கப்பட்டிருப்போம், அதை வந்து தலை தூக்கி நடக்க வச்சுருக்கான். இந்த பக்கம் என்கிட்டேருந்து வாங்கணும்னு ஏகப்பட்ட பேர் வந்து திட்டம் போட்டிருக்காங்க. அதை லாபகரமாக நீ சூப்பராக வந்து சமாளிச்சிட்ட தமிழ். என்னம்மா சொல்கிறீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அது உண்மையா இல்லை உனக்கா தோணுச்சான்னு தெரியல. ஆனால் நிச்சயம் என்னோட கௌரவமே உங்கள் ரெண்டு பேரை பொறுத்து தான். நீங்கள் அதை பொறுப்பாக வந்து கொண்டு வந்து காப்பாற்றிடுவீங்க. சரிம்மா, இவ்வளோ நேரம் பாட்டமாக வந்து பேசிகிட்டே இருந்தாச்சு. நடக்கக்கூடாதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு சுவாரஸ்யமாக. இப்போ நம்ம என்ஜாய் பண்ண வேண்டிய நேரம், நாடகத்தை பார்ப்போம், இதுவும் சூப்பராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேடி இருக்காங்களே, ஏய் ஆத்தா எனக்கு வந்து ஆடி மாதம் முடிஞ்சோன்னு பொண்ணு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்கடா, அப்போனா அதுக்கான வேலையை நான் இப்பயே பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறியா அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா கல்யாணம் பண்ணணுமா, கூடிய சீக்கிரம் பார்த்துட்டா போச்சுங்கிற மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து நம்ம ஜனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி சிபிக்கும் தமிழுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க? சிபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், தமிழுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதைத்தான் சொன்னேன். அப்படியா சொன்னீங்க? முன்னாடி ஃபஸ்ட்டு சொன்னீங்களாம்மா, அதுதான் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே சிபி வந்து ஏண்டா சும்மானு இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம தமிழும் சிரிச்சிட்டு இருக்காங்க, சிபியும் சிரிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஜெகதாம்பாள் பாட்டி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கணேசன் வந்து ரொம்ப சோகமாக வந்து போயிட்டாங்க. ஊருக்காரங்க திருப்பி 4-5 பேர் வந்து நிற்கிறாங்க. கணேசா கூப்பிட்டுருந்தியப்பா, என்னப்பா திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்காத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க எல்லாரும் திருந்திட்டாங்க. இனிமேட் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி இல்லை. என்ன சொல்கிறீங்க? யாரோ நேத்தி வந்தவ தமிழரசி சும்மா வந்து டான்ஸ் ஆடி எல்லாத்தையும் வந்து சொன்னானா நீங்கள் கேட்டுருவீங்களா? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவள் சொன்னதில் எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா கடைசி நேரத்தில் நம்ம திட்டம்லாம் எப்படிப்பா தமிழுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கிறலாம் வாய்ப்பே இல்லை. சாமி தான் உண்மையிலேயே வந்து நடந்த உண்மையெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க நம்ம பாட்டிக்கிட்ட, அதனால தான் அவங்க இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
தயவு செஞ்சு உன் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் மாற்றிக்க. அது ஒன்றும் சாதாரணமான இடம்லாம் கிடையாது. அந்த இடம் மட்டும் நான் நினச்ச மாதிரி நடந்திருந்தா எனக்கு வருஷம் வருஷம் 20 கோடி வந்து கிடச்சிருக்கும். அதுவே அந்த இடத்த என் பேரில் எழுதி கொடுத்துருந்தாங்கன்னா வருஷம் வருஷம் 50 கோடி ரூபா வந்து நான் சம்பாரிச்சிருப்பேன். அதுவே எனக்கு போதுமான அளவு தான். இவங்களும் சம்பாதிக்க விட மாட்டேங்கிறாங்க, என்னையும் சம்பாதிக்க விட மாட்டேங்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நம்ம தமிழ் மாட்டுக்கும் கியூட்டாக அழகாக வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சின்ன பசங்கள்லாம் விளாட்றத பார்த்து உடனே அந்த இடத்துல நம்மளும் குழந்தைங்களோட குழந்தைங்களாம் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. என்னையும் சேர்த்துக்கங்கடா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கியூட்டாக அழகாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பாத்தியாடா தமிழ் ஒரு கட்டத்தில் எப்படியெல்லாம் வரப்போறா, உனக்கு போட்டியாங்கிற மாதிரி நினச்சோம், போட்டி போட வேண்டிய இடத்துல போட்டி போட்டுட்டு இருக்கா. இது மாதிரி நல்ல பொண்ணு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி அந்த இடத்துல சிபிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் உனக்கு தானே நீ பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்க, நீ என்ன எனக்கு பொண்ணு பார்க்குற மாதிரி தெரியுது. ஏய் ஜெகதாம்பாள் என்னடா சொன்னாங்க, உனக்கு கல்யாணம் ஆனால் தாண்டா எனக்கும் கல்யாணம் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. தமிழரசியை பற்றி என்ன நினைக்கிற மாப்பிள்ளை? நான் அந்த அர்த்தத்துலலாம் சொல்லப்பா, தமிழரசிக்கு நல்லபடியாக ஒரு மாப்பிள்ளையை வந்து பார்த்து வைக்கணும்னு சொன்னாங்கல்ல, அது அடிப்படையில் சொல்கிறேன். அவள் ரொம்ப நல்லவடா, எனக்கு ஒரு தமிழரசியை ரொம்ப பிடிச்சிருக்கு. எது அடிப்படையிலடா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, போட்டின்னு வந்துட்டா, அதுவும் ஜனா குடும்பத்துக்கு முன்னாடி வந்து ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு துரும்ப கிள்ளி வச்சா கூட இவ முன்னாடி வந்து நிற்கிறா, எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிட்றா. நான் அப்பயே சொன்னேன் போட்டியிலலாம் எனக்கு இதெல்லாம் சமைக்க தெரியாதுன்னு. அவள் சூப்பராக வந்து எனக்கு ஆறுதலாக வந்து நின்னதும் இல்லாமல் என்ன ஜெயிக்க வச்சா. இப்போ என்றானா என்னென்னமோ வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா. நிச்சயம் அவள் சாதாரண பொண்ணு இல்லைடா, அதுக்கும் மேலே அவகிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது. அதுவும் என் குடும்பத்துக்கு ஏதாவதுனா நான் வந்து முன்ன நிற்கிறதுல ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அவள் எதுக்குடா முன்னாடி வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து நிற்கணும், இது எல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்தம்மாவும் தமிழரசியும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன தமிழ் சூப்பராக வந்து நாடகம் ஆடணும் போல இருக்கே, எனக்கே நல்லா தெரியும் கணேசன் வந்து ஊருக்கு வர்றதே எனக்கு இதுக்காக தான் தெரியும். நம்ம ஜெகதாம்பாளுக்கு இதை விட நல்லாவே தெரியும் வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. அவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். இது எல்லாத்தையும் அமுதா வந்து கேட்குறாங்க. என்னவா இருக்கும் இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறதெல்லாம், நீ என்ன நடிச்சியா இல்லை உண்மையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹஸ்பண்ட்கிட்ட கொண்டு போய் சொல்லிடலாம், இல்லாட்டி நடக்கிறதெல்லாம் இவகிட்ட கையேந்தி நிற்கிற மாதிரி ஆகிட போகுதுன்னு சொல்கிறப்ப, அம்மா யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, உங்ககிட்டங்கிறனால தான் சொன்னேன், அவங்க பேசுறது எல்லாம் நான் கேட்டேன், கடைசி நேரத்தில் என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல, நானாக போய் தடுத்து நிப்பாட்டணும்னா நீ யாருன்னு கேட்டுருவாங்க, அதனால தான் சாமி பேர்லேயே வந்து இருக்கட்டும், என்னோட வாரிசு தான் ஜெகதாம்பாளுங்கிற மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாத்தையும் அமுதா வந்து கேட்டுட்டாங்க. அடி பாவி, ஏன் புருஷன் நல்ல விதமாக வந்து சம்பாரித்து ஒரு 4 காசு கையில் வச்சுக்கணும்னு நினச்சாரு, அதில் போய் இப்படி விளையாண்டுட்டியே, என் வீட்டு சொத்துடி, என் புருஷன் பேரில் இருந்தா என்ன இல்லைன்னா உனக்கு என்னடி, என்னமோ உன் வீட்டு சொத்தை வந்து பறிக்கணும்னு நினச்ச மாதிரி இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கணேசன் மாட்டுக்கு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நடந்தது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, ஏங்க நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டுங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் தமிழரசி தாங்க. நம்ம ஆசையில் அப்படியே உல்டா பண்ணி வச்சதில் என்ன சொல்கிற, என்ன நடந்திருக்கு? சும்மா தாங்க அவ சாமி வந்த மாதிரி நடிச்சிருக்கா. உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? எனக்கு அப்பயே வந்து சந்தேகம் வந்துச்சு, நான் தான் சொன்னேன், நீ தான் வந்து பயந்துட்ட. இல்லைங்க, அவள் பர்ஃபார்மன்ஸை பண்ணுறதை பார்த்தா எனக்கே கொஞ்சம் அப்படி தான் தெரிஞ்சிச்சு. இது எல்லாம் பொய்யா? எப்படி தெரியும்? முத்தம்மா கிட்டே வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லும்போது, பாத்தியா கடைசியில் சிபியோட தான் சேர்ந்து விளாண்டு நம்ம குடும்பத்தையே வந்து உண்டு இல்லைன்னு ஆக்கிக்கிட்டு இருந்தா. ஆனால் இப்போ என் கூடயே வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டால, அவளை நான் சும்மா விட மாட்டேன். நான் யாருன்னு கூடிய சீக்கிரம் வந்து காட்ட போகிறேன். என்கிட்டயே வந்து அவள் பகச்சிக்கிட்டால, எத்தனை வருஷம் ஆசை கனவு எல்லாமே வந்து ஒருங்கிணைச்சு வர்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? பாட்டியே கையெழுத்து போட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அத்தையை கையெழுத்து போட வச்ச உடனே இவ அந்த பத்திரத்தையே வந்து கிழிச்சிட்டால, இதை என்னால் மறக்கவே முடியாது. நான் யாருன்னு அவளுக்கு காட்டுறேன். இத்தனை நாளாக மாப்பிள்ளை கூட அது மட்டும்தான் வந்து அவள் ஏதோ போட்டி போட்டுட்டு இருந்தா. வீட்டை விட்டு துரத்தணும்னு மட்டும்தான் நினச்சேன். எனக்கு இருக்கிறதுல நம்பர் 1 எதிரி அவள் மட்டும்தான். எனக்கு கிடைக்க வேண்டிய கோடிக்கணக்கில் இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டிட்டா. நான் இனிமேட்டு அவளை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த ஜனா பாட்டிக்கிட்ட சொல்லிடாதீங்க சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த குடும்பத்துக்காக உனக்கு உரிமையே இல்லைன்னு சொல்கிறாங்க. நீ தான் இந்த வீட்டோட பேத்திங்கிறதெல்லாம் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல, தெரிய வேண்டிய நேரத்தில் வந்து தெரியட்டும். தெரிஞ்சு உதவி பண்ணுறதை விட தெரியாமல் நின்று உதவி பண்ணுறது இத்தனை நாளாக அவங்களால பொறுத்துக்க முடியல. இப்போ நான் சொந்தம்னு வேற தெரிஞ்சிச்சுன்னா அவங்க சும்மா விட மாட்டாங்க. அதனால நான் இப்படியே இருக்கேங்கிற மாதிரி பேச.